iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி பெரும்பாலும் பெண்களை தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா தைராய்டு. தைராய்டு வந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதுன்னு சொல்கிறீங்க. குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது ஏன் அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க, ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, ஹார்மோன் சர்க்கியூட் ஆகணும்னு சொல்கிறீங்க. இப்படி ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை தான் அந்த தைராய்டுன்னு சொல்கிறீங்க. இதில் இந்த பார்த்தீங்கன்னாக்கா வாதம் பித்தம் கபம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இப்படி சித்த வைத்தியர்கள் பார்ப்பாங்க, எப்படி இருக்குது தைராய்டு கிளாண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாதம் பித்தம், அதாவது வாதம் பித்தம் சிலோத்தமம் இப்படி நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கண்ணை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நாக்க நீட்டுவாங்க, இப்படி நாக்க நீ சொல்லுவாங்க. இப்படி அவங்களுடைய உடல் வாகு தகுந்த மாதிரி நாடியை பிடிச்சி டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரியான தைராய்டு வந்திருக்குது, ஹைப்போவா ஹைப்பரா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ஒரு சில லேப் டெஸ்ட்டை பார்த்துட்டு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்க தகுந்த மாதிரி மெடிசன் கொடுப்பாங்க. அதில் ஒரு சில மெடிசன்கள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர்கள் இது மாதிரி உள்ள மெடிசன்கள், இது மாதிரி நிறைய மெடிசன்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் ஒரு சிலதாக காமிக்கிறேன். உங்கள் சித்த மருத்துவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னாக்கா இது மாதிரி காம்பினேஷன் உள்ள நிறைய மருந்துகள் கொடுப்பாங்க. இதில் ஒன்று சூரணமாக இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லேகியமாக கொடுத்துருக்கும். இப்படி படித்த பட்டதாரி மருந்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, அங்கே ஆலோசனை பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதை பற்றி பேச வரல, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி தைராய்டு இயற்கையான வழிமுறையில் குணப்படுத்துகிற அற்புதமான பழம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எலும்பிச்சை பழம். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு கிளாண்டு இருக்குல்ல, இதை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இருக்குது. கடவுள் எப்படி படைச்சிருக்காரு பாருங்களேன். இந்த தைராய்டு கிளாண்டை சரி பண்ணும், ஹைப்போ ஹைப்பர் தைராய்டை சரி பண்ணும். இது எப்படி எடுக்கணுன்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது எப்படி ஜூஸ் பண்ணணுன்றதை பார்க்கலாம் வாங்க. நேர்களே, தைராய்டு இருக்கிறவங்க சின்ன எலுமிச்சை பழமாக இருந்துச்சுன்னா காலையில் ஒரு எலுமிச்சை பழம், நைட் ஒரு எலுமிச்சை பழம். அல்சர் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதனுடைய தோல் சதவீதியோடு மிக்சியில் போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கலாம். அல்சர் இருக்குன்னா சாப்பிட்ட பின்னாடி ஒரு 10 நிமிஷம் கழித்து அதனோட தோல் சதவீதையோட மிக்சியில் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கலாம். இப்போது இப்படி அறுத்துக்கலாம். இது பெரிய பழமாக இருக்குது, பாதி இருந்தாவே போதும். இதுதான் உங்களுக்கு வீடியோக்காக நான் ஒரு முழு பழத்தையும் போட்டு அரைச்சி காமிக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழம் போட்டுக்கலாம். இதை மேக்ஸிமம் தண்ணி ஊற்ற வேண்டாம், சாறு வந்துடும். தேவைப்படுறவங்க தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் சாறு வந்துடும். இதை தண்ணி ஊற்றுறன்றவங்க ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும் ஊற்றிக்கலாம், போதும். ஆனால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டணும், அதுதான் உண்மையானது. நல்லா புளிப்பு.
அவ்வளோதாங்க. சின்ன எலுமிச்சை பழம் இருந்தால் காலையில் ஒன்று நைட் ஒன்று சாப்பிட்லாம், தவறு இல்லை. பெரிய எலுமிச்சை பழம் இருந்தால் ஆஃப் ஆஃப் சாப்பிட்டாவே போதுமானது. அதனுடைய தோல் சதவீதையோடு இப்படி தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். சரிங்களா? இது தொடர்ந்து சாப்பிட்லாம். இது வந்து பெரிய பிரச்சனை இல்லை. ஏங்க நான் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 எலுமிச்சை ஜூஸ் 5 எலுமிச்சை ஜூஸ் கூட குடிக்கிறீங்கள, அது லெமன் ஜூஸ் கூட குடிக்கிறீங்களே, ஒரு நாளைக்கு சின்ன சின்ன எலுமிச்சை பழம் தானேங்க, காலைல ஒன்று நைட் ஒன்று குடிச்சு பாருங்களேன். இதோ சார் இயற்கை வைத்தியமாக எடுத்துக்கோங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கருங்குரு அரிசி தினமும் 3 வேளை எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து இந்த எலுமிச்சை பழ ஜூஸையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லா புளிப்பாக இருக்கும், நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருக்குது, இப்படி குடிங்க. அல்சர் இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டாம், புண்ணு அதிகமாகிடும். அல்சர் இல்லாதவங்க வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அல்சர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பின்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு குடிக்கலாம். இதில் எதுவும் சேர்க்கக்கூடாது, அதுதான் பெரிய விஷயம். இதில் உப்பு உப்பு சேர்த்தா கூட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சேர்க்காம குடிக்கணும், அதுதான் மருத்துவ குணம் வாய்ந்தது. கொப்பளிச்சு கொப்பளிச்சு குடிக்கணும். ஒரு சிலர் கேட்பீங்க, ஐயா என்னால் கண்டிப்பாக குடிக்க முடியல, நான் என்ன செய்யறது? அப்போ வேணுமெந்தா தவிர்க்க முடியாத சூழ்நிலை கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கலாம், இல்லை நாட்டு சக்கரைக்கு போட்டு கலக்கினா நல்லா தித்திப்பாக இருக்கும். உப்பு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். முடியாதவங்க அப்படி குடிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்படி குடிக்க பாருங்கள். இவ்வளோதாங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு தைராய்டு வந்து கண்டிப்பாகவே நார்மலாகிடும். சரிங்களா? இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் நேர்களே. இது எப்படி ஜூஸ் போடணும், எப்படி சாப்பிடணுன்றதை நான் காமிச்சிருப்பேன். இப்படி தான் சாப்பிட்டு வரணும். இப்போ தைராய்டுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா அசதி, சோர்வு, டயர்னஸ், இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, தூக்கம் அதிகமாக வர்றது, உடம்பு வெயிட் போட்டே போகிறது, உடம்பு ஒல்லி ஆகிட்டு போகிறது, பீரியட்ஸ் தள்ளி தள்ளி போகிறது, வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை வர்றது, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை வர்றது, கருமுட்டை வெடிக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நீர்க்கட்டி ஃபைப்ராய்டு கட்டி வர்றது, நீர்க்கட்டி நார்க்கட்டி வர்றது, இது போல் உள்ள பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு ஏற்படுது இல்லையா? இது எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி இந்த ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சரியாகும். இதோடு சேர்த்து நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரை எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். அதோடு சேர்த்து நான் சொன்ன மாதிரி இது ஒரு மாதம் சாப்பிட்டு வாங்க. ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு அருமையாக நார்மலாக வரதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இதோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக கஷாயம் போட்டு குடிக்கிறேன், அதாவது தனியாக சொன்னீங்களா அது கஷாயம் போட்டு குடிக்கிறேன்னா குடிச்சிக்கலாம். மற்றது இஞ்சியெல்லாம் கஷாயம் போட்டு குடிக்கிறேன் அப்படின்னா குடிச்சிக்கலாம். ஒரு சிலர் லவங்கம் போட்டு குடிப்பாங்க, லவங்கம் பட்டை அதே போல் நாட்டு சக்கரெல்லாம் போட்டு குடிப்பாங்க, குடிக்கலாம், குடிச்சிக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான இயற்கை வைத்தியம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி மருந்து மாத்திரையும் எடுத்துக்கோங்க. அது நான் சொன்ன மாதிரி அதோடு சேர்த்து இந்த லெமனையும் எடுக்கும்போது நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வீங்க. ரொம்ப அருமையான ஒரு மருத்துவ குறிப்பு சொல்லியிருக்கேன். எல்லாரையுமே கடைப்பிடிங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. தைராய்டுன்றது ஒரு பெரிய குணமாக்க முடியாத நோயெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. சீக்கிரமாக குணமாக்கக்கூடிய ஒரு நோய் தான். அதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். சரி நண்பர்களே, தைராய்டு இல்லாமல் நார்மலாக ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.